Welcome to P L M promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறோம் எங்கே இருக்குன்னா, திருநெல்வேலி டு tenkasi மெயின் ரோட்டில் ஒரு மெயினான லொக்கேஷனில் தாங்க நம்ம இடத்த பார்க்க கொண்டாந்துருக்கேன். மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர்ஸ் தான். இதான் நம்ம இடத்தோட வழிப்பாதை. நம்ம இடம் வந்து ஃபோர் வேலேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. பதினாறு அடி வழிப்பாதையோட நம்ம இடம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடத்து பக்கத்துல இருக்க mspvl பாலிடெக்னிக்கும் பெட்ரோல் பங்குக்கும் பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதான் நம்ம இடத்தோட வழிப்பாதை. பதினாறு அடி வழிப்பாதையோட வடக்கு பார்த்த அம்மானங்க. நம்ம இடத்தோட ஃப்ரண்டேஜ் மட்டுமே ஒரு ஐம்பது அடி, ஐம்பது அடிக்கு மேலே தான் இருக்கும். மொத்த land ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சென்ட். ஒரு சென்ட்டுக்கு வந்து அஞ்சு லட்சம் தான் சொல்லாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசி நம்ம எடுத்து தரேன். டைரக்ட் பார்ட்டி டு பார்ட்டி தாங்க. மொத்தம் முப்பத்தெட்டு சென்ட் வந்து நமக்கு அப்படியே ஜமுக்கமாக வந்து உள்ள அமைஞ்சிருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடங்க இந்த இடம். எடுத்து போனீங்கன்னா நல்ல ஃபியூச்சரில் நல்லா டெவலப் ஆகக்கூடிய இடம். நம்ம இடத்து பக்கத்துல சிவகாமிபுரம் ஒரு bus stop இருக்குது. ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மகிழ்வண்ணாபுரம் bus stop இருக்குது. ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் pavoorchatram bus stop இருக்குங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். வந்து பாருங்கள், ஒரு பெஸ்ட் ரேட்டில் உங்களுக்கு எடுத்து தரேன். மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.